அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்கோம். கிமு ரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழி கல்வெட்டு வந்து இருக்கக்கூடிய இடத்துல வந்து இருக்கோம். திருநெல்வேலி மாவட்டம் மறுகால்தலை அந்த இட அந்த ஊரில் வந்து பூலாவுடையார் என்ற ஒரு மலை, அந்த மலை இதான் பூலாவுடையார் மலை. இந்த மலையினுடைய தெற்கு பகுதி இதான் தெற்கு பகுதி. இந்த தெற்கு பகுதியில் தான் கிமு ரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழி கல்வெட்டு இருக்குது. அதான் வந்து ரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழி கல்வெட்டு. இந்த கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, வெண்காசிபன் கொடுப்பித்த கல் கஞ்சனம் அப்படின்னு வந்து சொல்லுது. வெண்காசிபன் அப்படின்றது ஒரு ஆளுன்ற பேர் நமக்கு வந்து தெரிஞ்சிடணும். கொடுப்பித்தனா அவர் கொடுத்தாருன்னு அர்த்தம். கல் கஞ்சனம் அப்படின்னா கல் படுக்கை அப்படின்னு அர்த்தம். அதாவது வெண்காசிபன் என்பவர் உருவாக்கி கொடுத்த கல் படுக்கை அப்படின்னு தான் இந்த வார்த்தை சொல்லுது. ஸோ இந்த வார்த்தையை வந்து என்ன சொல்லுதுன்னா, அப்போ யாருக்காக கல் படுக்கை அமைச்சார் அப்படின்னு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, சமண முனிவர்களுக்காக கல்படுக்கை அமைச்சாங்கன்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே எல்லாருமே கல்படுக்கை அப்படின்னா சமண முனிவர்களுக்கு தான் கல்படுக்கை அமைச்சார் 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 சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வடநாட்டில் இருந்து நான்கு மதங்கள் வந்து உள்ளே வருது. அந்த நான்கு மதங்களில் வந்து புத்த மதம், ஜைன மதம், ஆசிவக மதம், அப்புறம் வைதிக மதம் என்று சொல்லப்படக்கூடிய பிராமணிய மதம் வந்து நாலு மதம் வட நாட்டிலேருந்து வருது. இதில் என்ன ஆகுது அப்படின்னா, வைதிக மதம் என்று சொல்லப்படக்கூடிய பிராமணிய மதம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது அதால் தனித்து செயல்பட முடியல. அதுக்காக என்ன பண்ணுது அப்படின்னா, தமிழ்நாட்டில் திராவிட மதம் என்று சொல்லப்படக்கூடிய தமிழ் மதத்தோடு அது ஜாயின் ஆகி ஆரிய திராவிட மதம்னு சொல்லி அது ஒன்றா இணைப்பை ஏற்படுத்திச்சு. இப்போ என்ன ஆகுதுன்னா, புத்த மதம் தனியாக இயங்குது, சமண மதம் தனியாக இயங்குது. இந்த வைதிக மதம் சேர்ந்து, வைதிக மதம் என்று சொல்லப்படக்கூடிய பிராமணிய மதம் திராவிட மதத்தோடு சேர்ந்து நான்கு மதங்கள் ஒன்றுக்கு ஒன்று போட்டி போடும்போது ஃபஸ்ட்டு என்ன ஆயிடுதுன்னா ஆசிவக மதம் வந்து அழிஞ்சிடுது. அதால் பேலன்ஸு மூணு மதங்கள், புத்த மதம், சமண மதம், அப்புறம் இந்த வைதிக மதம் என்று சொல்லக்கூடிய பிராமணிய மதம், திராவிட மதம் சேர்ந்து இந்து மதமாக உருவாயிடுச்சு. ஸோ மூன்று மதங்கள் ஆயிடுது. இந்த ஆசிவக மதம் என்று சொல்கிறாங்களா, இந்த ஆசிவக மதத்தை சார்ந்த துறவிகளுடைய தலைமை பீடம் அப்படின்றத வந்து இந்த இடத்த வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மலையினுடைய மேல் பகுதிகள் தர்மசாத்தான், அவர் தான் ஆசிவக மதத்துடைய கடவுள். ஸோ அவங்களுடைய கடவுள் மேலே இருக்கார். அந்த ஆசிவக மதத்தை சார்ந்த துறவிகள் தங்குவதற்காக இந்த கற்படுக்கைகளை அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து அந்த வெண்காசிபன்றவர் வந்து யார் அப்படின்னா ஆசிவக மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு வந்து இந்த வரலாற்று குறிப்பை வந்து வரலாற்று ஆய்வு செஞ்சு சொல்லியிருக்கார். யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வரலாற்று ஆய்வாளர் நெடுஞ்செழியன். வரலாற்று ஆய்வாளர் நெடுஞ்செழியன் தான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து ஆசிவக மதத்தை சார்ந்தவர்களுக்காக கட்டப்பட்ட கல்படுக்கை என்றும், இந்த வந்து கட்டிய வெண்காசிபகன் ஆசிவக மதத்தை சார்ந்தவர் என்றும், இந்த மலையின் மேல் இருக்கிறது ஆசிவக மதத்தை சார்ந்த கடவுள் தர்மசாஸ்தான்றும் அவர் தன்னுடைய வரலாற்று குறிப்பில் வந்து குறிப்பிடுறார். ஸோ ஆசிவக மதத்தை சார்ந்தவர்கள் வந்து இருப்பதற்காக உருவாக்கப்பட்ட கல்படுக்கை கல்படுக்கை தான் இதெல்லாம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இது வந்து ஆசிவகர்களுடைய கற்படுக்கைகள் அப்படின்னு வந்து நெடுஞ்செழியன் ஐயா வரலாற்று ஆய்வாளர் சொன்னார் அப்படின்னு பார்த்தோம். இதில் படுக்கையை தவிர்த்து நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய குறியீடுகள் இருக்குது. இதில் பெரும்பாலான குறியீடுகள் என்ன பார்த்தோன்னா நிறைய இது விளையாட்டு சம்மந்தமானது. நம்ம நிறைய பொதுவாகவே விளையாடுவோம். இது ஒன்று, அதே மாதிரி இது, ஸோ அது இது இது எல்லாமே வந்து விளையாட்டு சம்மந்தமானது. அப்போ என்ன, நம்ம ஆசிவக மதத்தை சார்ந்தவர்கள் உட்கார்ந்து விளையாடிட்டா இருந்தாங்க அப்படின்னு பெரும்பாலும் நினைப்பாங்க குறியீடுகள் அப்படின்னாலே. ஆனால் அது வந்து ஒரு தவறான விஷயம். இந்த குறியீடுகளை வச்சுக்கிட்டு இந்த காலத்து மக்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது ஒரு விளையாட்டு இது அப்படின்னு வந்து நினச்சி முடிவு பண்ணிட்டாங்க. ஆசிவக மதத்தை சார்ந்தவர்கள் வந்து ரெண்டு விஷயத்தில் வந்து சிறந்தவர்களாக இருந்தார்கள். எதில் அப்படின்னா வானியல் மற்றும் ஜோதிடம். ரெண்டுத்துல வந்து அவங்க உயர்ந்த நிலையில வந்து இருந்தாங்க. சூரியனுடைய மையமாக வச்சு அந்த கோள்களின் நகர்வை வச்சு நாட்டில் எந்தெந்த பருவநிலை மாற்றங்கள் நடைபெறுதுன்றதை வந்து இவங்க அமர்ந்த நிலையிலேயே தங்கள் தியான நிலையே அந்த வானத்தில் இருக்கிற அனைத்தையுமே கணிச்சு சொல்லக்கூடிய அளவுகள் உயர்ந்த நிலையில் இருந்தாங்க. அதனால தான் இந்த இடத்துல அவங்க படுக்கையில் படுத்துட்டு வானியலில் அந்த கிரகங்களுடைய நகர்வை வந்து கணிச்சாங்க. அப்போ ஏன்னா அது நம்ம பொதுவாகவே பார்க்கும்போது நிலா மட்டும் தெரியும், அதை தவிர்த்து புதன் சுக்கிரன் ரெண்டு கிரகங்கள் தெரியும். இதை வந்து தங்களுடைய தியான நிலையில பார்க்கும்போது சூரியனை மையமாக வச்சு ஒம்பது கிரகங்கள், புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் ஒம்பது கிரகங்கள். அதை தவிர்த்து பன்னெண்டு வீடுகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள். ஸோ இது வந்து ஒரு சூரிய குடும்பம், நட்சத்திர குடும்பம், இதை தாண்டி பல்வேறு குடும்பங்கள் வந்து நட்சத்திர மண்டலங்கள் இருக்குதுன்னு அவங்க வந்து கணிச்சாங்க. அதை வந்து அழகாக எப்படி கணிக்கிறதுன்னு சொல்லி அவங்க வந்து உருவாக்குனது தான் இந்த கட்டங்கள் எல்லாம். இதெல்லாம் வந்து விளையாட்டு கட்டங்கள் கிடையாது, குறியீடுகள் கிடையாது. இது வந்து இப்போ சூரியன் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா கோள்கள் வந்து இப்படி நகரும், இப்படி நகரும், இந்த இடத்துல போச்சுன்னா இத்தகைய மாற்றங்கள் நம்ம பூமியில் ஏற்படுது, இப்படி போச்சுன்னா இத்தகைய மாற்றங்கள் வருதுன்னு அவங்க புள்ளி வச்சு புள்ளி வச்சு கணிச்சு இத்திலிருந்து இவ்வளோ தூரம் போனால் இத்தனை தூரம், இத்தனை கிலோமீட்டர், இதுலேருந்து இவ்வளோ போனால் இவ்வளோ கிலோமீட்டரில் இந்த கிரகம் போச்சுன்னா இந்த நிலை ஏற்படும், இந்த கிரகம் போச்சுன்னா இந்த நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லி அவங்க கரெக்டாக இந்த கோடுகளை வந்து கணிச்சாங்க. இன்னும் நல்லா பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து அதில் புள்ளிலாம் வச்சுருப்பாங்க. அந்த புள்ளி வச்சதுலேயே நம்ம வந்து அழகாக தெரிஞ்சுக்கலாம் அவங்க வந்து அந்த கோ நகர்வுகளை வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு. இது கூட பார்த்தோம் அப்படின்னா இது விளையாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் விளையாட்டு கிடையாது, இது வந்து கோள்களின் நகர்வு. இது கோள் வந்து நகரும் போது இன்னொரு கோள் வந்து குறுக்கிடும் போது இதை ரெண்டு நாள் ஏற்படக்கூடிய கதிர்வீச்சு அளவு. அதே மாதிரி இங்கே போகும்போது இன்னொரு கோள் குறுக்கிடும் போது அந்த ரெண்டு கிரகமும் சேரும்போது ஏற்பட க கதிர்வீச்சின் அளவு. நம்ம ரெண்டு கிரகங்கள் சேரும்போது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இதெல்லாம் சொல்கிறோம்ல, அமாவாசை உருவாகுது, பௌர்ணமி உருவாகுதுன்னு, அதெல்லாம் இந்த கிரகங்களுடைய இணைப்பினால் உருவாகுது. வெவ்வேறு கிரகங்கள் வெவ்வேறு காலகட்டத்தில் போனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இவைகள் வந்து சந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடும் அப்படின்றத வந்து இவங்க இந்த படத்தின் மூலம் வரைஞ்சி தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் கழித்து அடுத்த காலகட்டம் வரும்போது இந்த நகர்வுகளை வச்சு அவங்க வந்து காலம், மாதம், நாள், கிழமை எல்லாத்தையுமே அவங்க வந்து அதை வந்து கணிச்சிட்டாங்க. இன்னும் நல்லா தெளிவாக பார்த்தோன்னா ஒரு படத்தில் அவங்க அந்த அந்த கோள்களின் நகர்வை வந்து புள்ளியிலேயே காமிச்சிருப்பாங்க. இங்கே இந்த இதில் வந்து ஒரு இடத்துல அந்த புள்ளிகளோட கூடியது வந்து இங்கே இருக்கும். இதை இதில் பார்த்தீங்கன்னா இருக்குது, அதே மாதிரி இதுலேயும் இருக்கும்.
இந்த புள்ளியிலே வச்சுருப்பாங்க அவங்க. இது மாதிரி புள்ளி ஒவ்வொரு நாலு கிழமைன்னு கணக்கு. இந்த புள்ளி இருக்கா, சின்ன சின்ன புள்ளி அப்படியே நகருது, இந்த புள்ளி நகருது. இதை விட இந்த விளையாட்டு வந்து நம்ம அதிகமாக வந்து பயன்படுத்துகிறோம். நமக்கு வந்து இது வந்து பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல கிராஸ் போட்டிருப்போம். அந்த கிராஸ் போடுற இடத்துல ரெண்டு கிரகங்கள் மூணு கிரகங்கள் ஒன்றாக சேரக்கூடிய இடம். நம்ம அந்த அமாவாசை பௌர்ணமி சொன்னால ரெண்டு சூரியன் பூமி சந்திரன், சூரியன் மாறி வரும்போது சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வர மாதிரி இது மாதிரி இடத்துல சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் உருவாகுது அப்படின்ட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய புள்ளிகள் தெளிவாக தெரியும். ஸோ இப்படி போகும்போது இன்னொரு கிரகம் குறுக்கிடுது, இங்கே வரும்போது இன்னொரு கிரகம் குறுக்கிடுது, இப்படி போகுது. ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இவங்க இந்த கட்டங்கள் போட்டாங்க. இந்த கட்டங்களுடைய உண்மைத்தன்மை தெரியாமல் நம்ம அதை வந்து ஒரு விளையாட்டு இது ஆகிக்கிட்டு இப்போ விளையாடிட்டு இருக்கோம். இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா இந்த குறியீடும் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், அவங்க புள்ளி வச்சுருப்பாங்க. ஸோ புள்ளி வச்சு அந்த கோள்களின் நகர்வை வந்து இருந்த இடத்துல இருந்தே கணிச்சாங்க, ஜோதிடத்தை கணிச்சாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ ஒரு குழந்தை பிறகுதுன்னா இப்போ எந்த காலகட்டம்னு கணிச்சாங்க. அந்த கோள் நகரும் போது அந்த குழந்தை எப்படி வளர்ந்து உயர்ந்த நிலை அடையும் அப்படின்றத இவங்க ஜோதிடன்றது தனியாக எழுதாமல் இதை போன்றவற்றை வச்சு அவங்க கணிச்சு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம போகிறோம், என் குழந்தை இந்த காலகட்டத்தில் பிறந்திருக்கு, பிற்காலம் எப்படி வரும்னு கேட்டால் அவங்க எந்த மாதம் அப்படின்றத இதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இந்த இடத்துல இருக்கிறனால குழந்தை இந்த இடத்துல பிறந்திருக்கு, அந்த ஏஜ் ஆகும்போது இப்படி குறிப்பிட்ட காலம் கடந்து கடந்து போகுது. ஸோ இந்த இடத்துல வரும்போது குழந்தை வரும்ன்றது ஜோதிட ரீதியாகவும் அவங்க சொன்னாங்க, வானியல்லையும் சொன்னாங்க. ஸோ வானியல் ஜோதிடம் இது ரெண்டுத்தையுமே அடிப்படையாக வைத்து தான் இவங்க இந்த குறியீடுகள் அனைத்தையுமே உருவாக்குனாங்க. ஆனால் அதோடைய உண்மைத்தன்மை என்னன்னு தெரியாத காரணத்தால் இது எல்லாமே வந்து அதை விளையாட்டு இதுவாக ஆக்கிட்ட காரணத்தால் நமக்கு வந்து பல உண்மைகள் வந்து மறைஞ்சிருச்சு. இதில் குறியீடுகள் ரெண்டு விஷயம் ஒன்று வந்து சொல்லுது, தனி மனிதனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய உள்ளார்ந்த உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துது. இன்னொன்று பிறர் என்ன நினைக்கிறாங்கன்றதை சொல்லக்கூடிய நிலையில் இருப்பவைகளை வெளிப்படுத்தக்கூடிய ரெண்டு விஷயங்களை வந்து இந்த குறியீடுகள் வந்து குறிக்குதுன்றதை நம்ம உணர்ந்துட்டு இந்த குறியீடுகள் பார்த்தோம் அப்படின்னா இந்த குறியீடுகள் என்ன சொல்லுதுன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவ்வளவு உயர்ந்த விஷயங்களை தன்னில் கொண்ட இந்த இடத்துக்கு நம்ம வரணும். அந்த விஷயங்களோட நம்ம வந்து கலக்கும் போது இந்த பிரபஞ்ச ரகசியமும் தெரியும், வா கோள்களின் இயக்கங்களும் தெரியும், ஜோதிடமும் தெரியும், வானிலமும் தெரியும். நாமளும் வந்து இறைநிலையோட ஒன்றாக கலந்து இறைவனாகவே மாறக்கூடிய ஒரு உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய தன்மையை இந்த இடம் உருவாக்கும் அப்படின்றத நம்ம இந்த இடத்துக்கு வந்தாலே நம்ம வந்து தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்றத நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.